ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய் கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி தொண்ணூற்றி ஆறு. என் மகனே மகளே, நான் சத்தியவான், பொய் சொல்ல மாட்டேன். முழுமையாக சரணாகதி அடைந்து நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணன் நான். உன் விதியை அவ்வப்போது மாற்றிக்கொண்டிருக்கும் கலியுக பிரம்மாவும் நானே. உன் இன்னல்களை அழிக்கும் ஈசனும் நானே. இது மூலியமா என்ன சொல்ல வராரு பாபா அப்படின்னா, பாபா என்றைக்குமே வந்து பொய் சொல்கிறது கிடையாது. அவர் நம்மள அவரை வந்து முழுமையாக சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவ் நம்மளோட விதியும் விதியை மாற்றி எழுதுகிற பிரம்மாவாகவே அவர் மாறி நம்மளுக்கு நம்மளோட இன்னல்களையும் அழித்து நம்மளை நம்மளை வந்து ஒரு ஒரு கலியுக தெய்வமாக நம்மளை வந்து போ வாழ்ந்துட்டு கலியுக தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவர் சாய் அப்படிங்கிறத இது மூலியமாக சொல்கிறாரு. நம்மளோட விதியை மாற்றி எழுதி நமக்கு நல்லது செய்யறதுக்காகவே அவதரித்த மகான் அவர் அப்படிங்கிறதையும் இதில் வந்து பதிவு பண்ணுறாரு. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.